Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். அப்போ இந்த புத்தி, மனசு, சித்தம், அகங்காரம் இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கே. இதுக்கு ஆதாரம் என்ன? பூ, ஜல, தேஜோ, ககன, சமீர. பூமி, ஜலம், நீர், தேஜஸ், அக்னி, ககன, ஆகாசம், சமீரே, காத்து. இதுல இருந்து தான் இவ்வளவும் உண்டாருது. இதோட தன்மைகள் தான் அதுல பிரதிபலிக்கிறது. அதனால நீ அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு இதை கண்ட்ரோல் பண்ணா போறோம். ஏன் கடல் வந்து பொங்கி வந்தது, சுனாமி வந்தது? ஞானானந்த சுவாமி ஒரு சயின்டிஸ்ட் கிட்ட கேள்வி கேட்டார், உலகத்துல 3 பாகம் ஜலம், ஒரு பாகம் தானே பூமி. கடலுக்கு யாராவது செவுரு கட்டி வச்சிருக்காளா? வச்சாதான் நிற்குமா? ஏன் அலை வேகமா வந்துட்டு யாரோ போன்னு சொன்ன மாதிரி பின்னாடி போறது? ஒரு நாளைக்கு உள்ள வரணுங்கிறாப்புல வந்துடுறது இல்லையா? நீ யாராலும் தடுக்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. நடந்ததுன்னு போடலாம், நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்க முடியாது. நிறைய ப்ரொடிக்ஷன்ஸ் எல்லாம் சொல்றான், இன்னைக்கு இது நடக்கும் அது நடக்கும்னு. இந்த வானிலை விஷயங்கள்ல மழை கொட்டுங்கிறான், சும்மா ரெண்டது பாட்டு போயிடுறது. பெஞ்சாலும் பெய்யலாங்கிறான், பின்னி எடுத்து விடுறது. நம்ம கையில இல்ல, இயற்கை நமக்கு அடங்காது. அதை அடக்கிறவன் இறைவன் சொன்னா கடவுள் அந்த சக்தியை உங்க கையில கொடுத்துருக்காருங்கிற ஞானிகள். நீ வாழறபடி வாழ்ந்தால், நல்லவர்கள் அதிகமானால் நாட்டுல என்ன நடக்கணுமோ அது நடக்கும். அது உன் கையில இருக்கு, நம்ம மனசுல இருக்கு. ஆனா இவ்வளவையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தெய்வீகமான வாழ்க்கை வாழறது ஒண்ணுதான். இதுல குலம், ஜாதி, மதம் இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். யார் யார் எந்தெந்த குலத்துல பிறந்து என்னென்ன கடமைகள் செய்யணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ அந்த கடமையை அவ பண்றதுனால யாரும் ஒஸ்தி இல்லை, யாரும் மட்டம் இல்லை. கீதையில கிருஷ்ணன் தான் சொல்றார், உன் கடமையை நீ பண்ணு அப்படின்னு சொல்றார். எல்லாருடைய தொழிலும் எல்லாருடைய உழைப்பும் தான் உலகத்துக்கு தேவை. யார் வேணும் யார் வேணாம் ஒண்ணும் இல்லை. ஒரு கோவில் எடுத்துட்டா ஒரு அர்ச்சகர் உள்ள பூஜை பண்றார், வாசல உட்காந்து ஒருத்தர் ரசீது போட்டு கணக்கு எழுதுறார், மடப்பள்ளியில ஒருத்தர் சுவாமிக்கு நிவேதனத்துக்கு சமைக்கிறார், கார் பார்க்கிங்ல ஒருத்தர் இருக்கார், வாசல்ல செக்யூரிட்டி ஒருத்தர் இருக்கார், கோவில்லையே ஸ்டாஃபுக்கு எல்லாமோ இல்லை வர்ற டிவோட்டிஸ்க்காக கை கால் அலம்புறதுக்குன்னு டாய்லெட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதை மெயின்டைன் பண்றதுக்கு ஒருத்தர் இருப்பார். எல்லாருக்கும் ஒரே புண்ணியம்தான். அர்ச்சனை பண்ற வேதம் சொல்றவனுக்கு கொஞ்சம் கூட புண்ணியம், கிச்சன்ல வேலை செய்யறவனுக்கோ வாட்ச்மேனுக்கோ டாய்லெட்ல வேலை செய்யறவனுக்கு கம்மி புண்ணியம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே புண்ணியம் தான்.
தெய்வீக தன்மை அதிகமாகும் போது உங்கள்கிட்ட பிரம்மண்யம் வருது, சத்துவகுணம். யுத்தம் பண்ணணும், நமக்கு எதிரிகளா இருக்கிறவாளை துவம்சம் பண்ணணும்னு நினைக்கும் போது ரஜோகுணம் வருது. ரஜோகுணம் வேற, தமோகுணம் வேற. இப்போ ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது. நம்ம மேல வம்புக்கு வந்தவாளை கூட தப்பு பண்ணினவாளை மட்டும் டார்கெட் பண்ணி பொது ஜனங்களை தாக்காமல் இருந்தாலும் தான் நம்ம படிக்கிறோம். பாரத தேசத்தோட பண்பு அது. அவன் எப்படி வேணா இருக்கட்டும், நம்ம நம்மளா தான் இருக்கணும். எதிரிகளை மட்டும் அழிக்கணும். எதிரி கூடவே சாதாரண குடி பிரஜை இருக்கான், அவனை அழிக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு தன்மையோடு இருக்கிறது ரஜோகுணம். இது க்ஷத்திரிய குணம். வியாபாரம் பண்றது கால்குலேஷன், மர்ச்சன்டைஸ், வைசிய குணம். இந்த மூணு பேருக்கும் சபார்டினேட் பண்றது அதுதான் நான்காவது வரணும்னு சொல்றேன். இது எது மட்டும் எது வசதி எல்லாம் வேணும். எல்லார் வீட்லயும் ஒரு பூஜை ரூம் இருக்கும். அவன் வந்து அன்னைக்கு பூஜை பண்றான், அவனே வந்து அவன் வீட்டுக்கு வேணுங்கிற பாதுகாவல் பண்றான், பிரச்சனை வந்தா மோதுறான், வீட்டுக்கு வேணுங்கிற வியாபாரத்தை பண்றான், வீட்டை சுத்தம் பண்ற இடத்துல அன்னைக்கு ஆள் இல்லைன்னா அவனே சுத்தம் பண்றான். யார் வீட்டில் நடக்கல இது? இதுதான் உலகத்துல பெருசா வர்ணாசிரம தர்மம்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர, இது ஏன் இன்னார் தான் பண்ணணுமான்னு கேட்டா, அதுவும் மகான்கள் சொன்னதெல்லாமே அறிவியல்லையும் சொல்லியிருக்கு. இப்போ ஒரு டாக்டர் பிள்ளை டாக்டர் ஆகிறது ஈஸி, ஒரு வக்கீல் பிள்ளை வக்கீல் ஆகிறது ஈஸி. சினிமா துறையில் இருக்கிற பசங்களாம் பெரும்பாலும் அந்த லைன்லேயே தான் இருப்பா. ஏன்னா அதை பார்த்து வளர்ந்து அவ ஜீன்லேயே அது இருக்கிறதுனால that is very easy. வேதம் சொல்றது உலகத்தில் இருக்கிற அவ்வளவு பேருக்கும் நன்மை பயக்கிறது. ஆனால் வெரி டஃப் எஜுகேஷன். அவ்வளோ லேசில் வந்துடாது. அந்த ஸ்வரத்தும்படி அப்படி சொன்னா தான் அதுக்கு பலன்னு இருக்கு. கோவிலுக்குள்ளே வரும்போது செருப்பு கட்டிட்டு வேணா, அப்படி கட்டி தான் வரணுமான்னு கேள்வி கேட்பான். இங்கே கம்ப்யூட்டர் இருக்கிற ரூம்ல செருப்பு போடாதுன்னா கட்டிட்டு வருவான். ஒரு ஆஃபீஸ்னா அது ரூல்ஸ் எல்லாம் நீ கேட்குறிய இல்லையோப்பா, கோவிலில் ஒரு ரூல் இருக்கு, அது கேட்டுட்டு போயேன் இல்லையா? எல்லாருடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு சமூகத்துக்கு வேணும். இத்தனை பேரும் சேர்ந்து தான் சமூகம் நடக்கும், அத்தனை பேர் சேர்ந்தா ஒரு கோவில் நடக்கும், இத்தனை பேரும் சேர்ந்து தான் உலகம் நடக்கும். அதனால உலகம் நன்றாக இருக்கணுமா? மகாபெரிவா சொல்றார், மைத்ரீம் பஜத அகில ஹிருஜேத்ரீம், மைத்ரீம் பஜத அகில ஹிருஜேத்ரீம். நட்புணர்வை கொண்டாடி உலக மக்களின் அன்பை வெற்றி கொள்வாய். அவ்வளவுதான். எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்லியா இரு.
வெள்ளு வெள்ளுன்னு விழாத, ஒரு மூஞ்சி வச்சுக்காத, சிரிச்ச மாதிரி இனிமையா பேச. என்ன கெட்டு போச்சு நமக்கு? ஒன்றும் நஷ்டம் இல்லையே. வாங்க எப்படி இருக்க, வாங்க உட்காருங்க, என்ன வேணும் உங்களுக்கு கேள இல்லையா? நம்ம முகமே மாறி போயிடும். ஞானானந்த சுவாமி தியான ஸ்லோகத்திலே மந்தஸ்மித முகாம்போஜம் மகனீய குணாரணமும் மதுரா பாஷிணம் சாந்தம்னு சிரிச்ச முகம், எப்பவுமே கவலையே கிடையாது, எப்பவும் இனிமையா பேசுறது. இதெல்லாம் தான் அவள்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணி லாபம் இல்லையே, அந்த குணங்கள் நமக்கு வர வேண்டாமா? ஆத்மவதேவ பரானபி பஷ்யதனர், தன்னை போல் பிறரை நினை, அதான் அதுக்கு அர்த்தம். ஐநா சபைக்கு எழுதி கொடுத்த பாட்டு இது. எந்த பர்டிகுலர் மதத்தையோ குலத்தையோ தெய்வத்தையோ சார்ந்து இல்லை, யூனிவர்சல் மெசேஜ், உலகத்துக்கானது. இப்ப உலகமே இன்னைக்கு பாரத தேசத்தை ஏன் போற்றுறது? தர்மத்திலிருந்து நம்ம விலகாமல் இருக்கோம். கெடுதல் பண்ணினவாளுக்கு நல்லது பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா போய் பண்றது, பயப்படுறது இல்லை. நாட்டை காப்பாற்ற வேண்டிய நேரத்துல யுத்தம் பண்ணணும், ஆனா தேவையில்லாம யாரையும் அழிக்கக்கூடாது, மக்களுக்கு நல்லது பண்ணணும். கொரோனா தடுப்பூசியெல்லாம் எத்தனை தேசத்துக்கு நம்ம தேசத்துலேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது நம்ம வேலையானா? ஆமா, உலகத்தில் இருக்கிற அவ்வளவு பேரையும் வாழ வைக்க வேண்டியது பாரதியர்களின் கடமை. இதுதான் நம்ம வேதம் சொல்றது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வேஜனா சுகினோ பவந்து. எங்க ஜாதிக்காரன் நல்லா இருக்கணும் அதெல்லாம் கிடையாது. அவ்வளவு பேரும் ஒரு பேதம் இல்லாமல் யாருக்கும் கவலை இருக்கக்கூடாது. சர்வே பவந்து சுகினஹா, சர்வே சந்து நிராமய, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கச்சித்து துக்க பாக் பவேத். யாருக்கும் கவலை இருக்கக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது, வியாதி இருக்கக்கூடாது. இதுதானே பிரார்த்தனை நமக்கு. இப்படிதானே நம்ம வாழ்க்கை முறை இருக்கணும். இதை புலன்களை அடக்கிறது மூலமாக இந்த நிலைக்கு நாம உயர முடியுங்கிற ஞானிகள். திருமூலர் ஒரு பாட்டு சொல்றார், பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு, மெய்ப்பாரின்றி வெறித்து திரிவன, மெய்ப்பாரும் இருந்து வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொருகுமே அப்படின்னு ஒரு பாட்டு. இது பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு சொல்லலை, அது புரிஞ்சுக்கணும். பார்ப்பான்னு சொன்னா பிராமணன்னு சொல்றா போல் இருக்கு, அப்படி இல்லை. எவன் தாய் வயிற்றிலிருந்து பிறந்தது ஒரு பிறப்பு, அதுக்கப்புறம் நான் ஒரு ஆன்மீக மனிதனா மாறணும்னு நினைக்கிறானே, அது ரெண்டாவது பிறப்பு. துஜன்கிறது. பார்ப்புன்னா பறவைக்கு ஒரு பேர் உண்டு. பறவை அம்மா வயிற்றுலேருந்து முட்டையா வருது, அப்புறம் முட்டையிலேருந்து குஞ்சா வெளியில வருது. அதனால அந்த மாதிரி தெய்வீகமாக வாழணும்னு நினைக்கிற ஒருத்தன் அவன் மனசுல 5 புலன்கள் இருக்கு. பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு.
மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கு, அதனால முரட்டுத்தனமா இருக்கு. அதை நல்லபடியா தெய்வீக வாழ்க்கை வாழ்ந்து, நான் ஆன்மீகம்ங்கிற பேனர்ல தப்பு பண்றவாளும் இருக்காளோ இல்லையோ, அப்படி இருக்கக்கூடாது. அது மாதிரி ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறதுனால தப்பு பண்றவனை காட்டும் போது அவனுக்கு நெத்தியை விபூதி போட்டு காவியை கட்டி காட்டுறான். தப்பு இல்லையா அது? இப்போ ரோட்ல நான் வண்டி எடுத்துன்னு போனேன், ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஒரு ரோட்ல வண்டி எடுத்தாலும் ஆக்சிடென்ட் ஆகிடுன்னு நான் நினைக்க முடியுமோ? எங்கேயோ ஒரு போலியோ டாக்டரை மாட்டின்ட்டான், டாக்டர் எல்லாம் ஃப்ராடுன்னு சொல்ல முடியுமோ? தப்பு இல்லையா அது? எல்லா இடத்துலையும் நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. தீமையை பெருசு பண்ணி நன்மையை மறந்துடக்கூடாது நம்ம, இல்லையா? அந்த மனசு புலன்கள் அடங்கினால் என்னாகும்? பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரியுமேங்கிற. சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பால் கொடுக்குமா பசு? அது மாதிரி உனக்குள்ள இருக்கிற ஆத்மலிங்கத்தை நீ அபிஷேகம் பண்ணலாம், எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கலாம், எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கலாம். நம்ம போற இடமெல்லாம் இது ஒரு விதமான வைரஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். போற இடமெல்லாம் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும். தொத்து வியாதின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அது வியாதி அழிக்கிறது இல்லை, நல்லது. அத்தனை பேருக்கும் நம்ம பார்த்தாலே சந்தோஷம் வரணும். நம்ம ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்துல அமைதி உண்டாகணும் இல்லையா? அப்ப அந்த அமைதி நம்மகிட்ட இருக்கணுமே. பரமஹம்ச ரூபேண விஹர்த்தா பிரம்மா விஷ்ணு ருத்ராதிக கர்த்தா கேலதி பிரம்மாண்டே பகவான் கேலதி பிண்டாண்டே. அழகா சொல்றார். பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் நிறைய தெய்வங்கள்லாம் சொல்றாளே. சில பேர் என்ன கேட்பா, நம்ம மதத்துல தான் ஏகப்பட்ட சாமி, மற்ற மதத்துலலாம் ஒரு சாமின்னா நமக்கும் ஒரு சாமி தான். நமக்கு நிறைய சாமியெல்லாம் கிடையாது. அந்த ஒரு சாமியோட வெவ்வேறு கெட்டப்பு தான் அவ்வளவும் இல்லையா? ஒரு இன்னைக்கு புரியுற அப்புறம் உதாரணம் சொல்றேன். யாரோ ஒரு நடிகர் அவரோட ரசிகன் ஒருத்தன் இருக்கான்னா விதவிதமா ஒரு படமெல்லாம் ஒட்டி வச்சிருப்பான். ஒரு ஒரு படத்துல ஒரு ஒரு கெட்டப்ல இருப்பார். இத்தனையா இருக்கிறது ஒருத்தர்னு அவனுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அது மாதிரி சிவனாகவோ விஷ்ணுவாகவோ பிரம்மாவாகவோ அம்பாளாகவோ இருக்கிறது ஒரு கடவுளுங்கிறதா நம்ம வேதம் சொல்றது. யாருக்கு எது பிடிக்குமோ அதை வழிபடலாம். அந்த உரிமை நமக்கு இருக்கு, அந்த சுதந்திரம் நமக்கு இருக்கு. கிருபானந்த வாரியார் கதையால சொல்லுவார், கீரை தான் இருந்தது வீட்டில், என்ன பண்ணலான்னா அந்த தண்டெல்லாம் எடுத்து சாம்பார் வச்சுட்டா, அப்புறம் கொஞ்சம் மசிச்சு அது கூட்டு மாதிரி பண்ணா, பாக்கி கொஞ்சம் இலையை வந்து வதக்கி காய் மாதிரி பண்ணிட்டா, ஒரே கீரை 3 சமையல எடுத்துக்குவார். மில்க் ஸ்வீட்டுன்னு எடுத்துக்கோங்க, அந்த மில்க்லேருந்து எத்தனை விதமான ஸ்வீட் பண்றா. அப்படி யாருக்கு எப்படி பிடிக்குமோ தெய்வம் அப்படி தன்னை வடிவமைத்து கொள்கிறது. மனுஷனோட கற்பனை இல்லை தெய்வம், நல்லா புரிஞ்சுக்கணும். தெய்வத்தோட கற்பனை தான் நம்மளோட கற்பனை அது இல்லை.
தன்னை வழிபடக்கூடிய மகான்கள் ரிஷிகளுடைய எண்ணத்துக்கு தான் வடிவம் எடுத்துக்கிறது தெய்வம். அப்ப அதை எழுதி வச்சிருக்கா, இந்த மந்திரத்துல நான் இந்த மாதிரி பார்த்தேன், அதுபடி சில்ப சாஸ்திரம் அவன் விக்கிரகம் பண்றான், அதுபடி நம்ம வழிபடுறோம். சாஸ்திரத்தை சொல்லாத ஒரு சாமியை புதுசா கிரியேட் பண்ணிலாம் கும்பிட வைக்க முடியாது, அதெல்லாம் கிடையாது. அப்ப இதெல்லாம் பார்த்து எழுதினது, உண்டாக்கினது. என்ன ஒருத்தர் கேட்டார், கடவுளோட உருவம்ங்கிறது நிஜமா இல்லை கற்பனையான்னு கேட்டார். ரெண்டும் தான் சார்ன, புரியல என்ன அப்படின்னார். சொந்த வீடா வாடகை வீடான்னு. சொந்த வீடு தானார். எங்கே வச்சிருக்கேள்? திருவண்ணாமலையில் வச்சுருக்கேன். லேண்டாக தானே வாங்கினேள்? ஆமாம், லேண்டாக தான் வாங்கினேன். பிளான் போட்டேளா? பிளான் போட்டேன். இன்ஜினியர் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. ஆமாம். அப்போ அதில் பிளானில் வந்து பாருங்கள், இந்த தான் இதான் டிராயிங் ரூமு, இப்படி போனாலும் இங்கே கிச்சன் வரும் எல்லாம் சொல்லுவா இல்லையா? ஆமாம். அதெல்லாம் அங்கே இருந்ததா? இல்லை. அது டிராயிங்கிறது கற்பனை தானே. ஆமாம். அப்புறம் அது கட்டியாச்சா? கட்டியாச்சு. கிரகப்பிரவேசம் ஆகிடுதா? ஆயிடுத்து. இப்போ யார் கற்பனையாக வரைஞ்சாலோ அந்த என்ஜினியர் நீங்களுமே உட்காந்து டிஃபன் காஃபி சாப்பிடலாம். ஸோ கற்பனை நிஜமாயிடுது இல்லையா? அது மாதிரி ரிஷிகளுக்கு காட்சி கொடுத்தது தெய்வம்.